ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, இன்னும் சில நாட்களில் வராகி அம்மன் ஆசீர்வாதத்தால் உனக்கு இருந்த சோதனைகள் எல்லாம் விலகி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னுடைய கஷ்டகாலம் முடிந்துவிட்டது. உன் பாவங்கள் எல்லாம் குறைந்துவிட்டது. தங்கமே, உன் கோரிக்கையை எல்லாம் நிறைவேற்றி தரப்போகிறேன். உனக்கான நல்லதை செய்யப்போகிறேன். இனி எல்லாம் தடைகளும் விலகிவிடும். நீ ஜெயிக்கப் போகிறாய். நீ நினைத்ததை பெறப்போகிறாய். அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. இதை சொல்லத்தான் இன்று உன்னை தேடி உன்னிடம் பேச வந்தேன் தங்கமே. உன்னை சுற்றி நடப்பதை பார்த்து நீ சோர்ந்து விடாதே, பலவீனமாகி விடாதே, தைரியமாக இரு. வாராகி அம்மனை மீறி உன்னை எந்த சோதனையும் நெருங்காது. எல்லாவற்றையும் நான் தகர்த்து விடுவேன். தங்கமே, உன் எண்ணம் சிந்தனையும் எப்போதும் இதையெல்லாம் தாண்டி வரணும், ஜெயிக்கணும். இதை எப்போதும் நினைச்சா போதும். இதிலிருந்து பின்வாங்காதே. ஜெயிக்கணும்னு நீ உறுதியாக இருக்கணும். தங்கமே, நம்பிக்கையுடன் நீ எதை செய்தாலும் அதை வெற்றிகரமாக மாற்றுவது உன் வாராகி அம்மன் பொறுப்பு. தாமதம் ஆனாலும் நீ நினைச்சது உனக்கு கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்வில் இருக்கும் சோதனைகளை எல்லாம் சரி செய்து அதிசயத்தை நிகழ்த்துவேன். உன் வாழ்வில் மாற்றம் ஏற்படும் போது உன் வாராகி அம்மன் அதிசயத்தை நீயே தெரிந்து கொள்வாய். சந்தோஷம் என்பதே உன் வாழ்வில் இல்லாமல் இருந்தது. இனி உன் என்றும் மகிழ்ச்சி நிறையும். தங்கமே, என்றும் நல்லது நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக இருப்பீங்க. உன் நல்ல மனதிற்கு ஏற்றது போல எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். தங்கமே, நீ என்கிட்ட கேட்டதை விட பல மடங்கு உனக்கு வேண்டியதை செய்வேன். உன் வாழ்க்கைக்கானது, உன் தேவைக்கானது.
எதையும் கண்டு பயப்படாதே, தைரியமாக இரு. அதை எதிர்கொள்ளும் சக்தியை நான் உனக்கு தருவேன். நல்ல வாய்ப்புகள் வரும், அதை சரியாக இனி பயன்படுத்தி கொள் தங்கமே. எதையும் போட்டு குழம்பிக் கொள்ளாதே. உன் மனதை முயற்சி செய், நம்பிக்கையுடன் செய். உனக்கான வெற்றியை உன்னை வந்து சேரும்படி வராகி அம்மன் செய்வேன். அமைதியாக இரு, குழப்பமடையாதே. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். சில நேரத்தில் உன்னை நல்லா புரிஞ்சவங்களே உன்னை புரிஞ்சிக்க மாட்றாங்க. நீ நல்லதுக்காகத்தான் சொல்கிற பேசுகிற, ஆனால் உன்னை சரியாக புரிஞ்சுக்கலை. வருத்தப்படாதே, உன் மேலே எந்த தவறும் இல்லை. நீ சரியாகத்தான் பேசுகிற, ஆனால் அவங்கத்தான் சரியாக புரிஞ்சுக்கலை. இதையெல்லாம் நினச்சி உன் மனசில் பாரத்தை சுமக்காத. உன்னுடைய லட்சியம் எதுவோ அதன் மீது தான் உன் கவனம் இருக்கணும். தங்கமே, உன் வாழ்வில் எது நடந்தாலும் வாராகி அம்மனிடம் சொல்லி, அம்மா நீதான் எனக்கு துணை என்று என்னிடம் விட்டுவிடு. மற்றதை வாராகி அம்மன் பார்த்து கொள்வேன். நடப்பதை ஏற்றுக்கொண்டு தைரியமாக கடந்து வா. உன் வாழ்வில் அதிசயத்தை நிகழ்த்துவேன். உனக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் தருவேன், சந்தோஷத்தையும் தருவேன். இனி எதை பற்றியும் நினைச்சி கவலைப்படாத, நம்பிக்கையுடன் இரு.